BakthiGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம்? விருச்சிக ராசி அன்பர்கள் இல்ல விருச்சிக லக்ன அன்பர்கள் கடன் தீர, செல்வம் சேர, வசதி வாய்ப்பு அதிகரிக்க, சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்க என்ன வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, உங்க சுய ஜாதகத்துல செவ்வாய் நல்லா இருந்தாலும் சரி, நம் செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா நல்லாவே இல்லை அப்படின்னாலும் சரி, நீங்க முருகப்பெருமானோட காலை கெட்டியமா புடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்க என்ன கடவுளை வழிபாடு பண்றதுனாலும் பண்ணலாம். பொதுவாவே வந்து பாத்தீங்கன்னா விருச்சிகமா இருந்தாலும் சரி, மேஷமா இருந்தாலும் சரி, முருகனை வழிபாடு பண்ணும்போது வாழ்க்கை மேலோங்கும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சரிம்மா, முருகனை நான் எப்படிம்மா வழிபாடு பண்ணலாம்? முருகனை நீங்க கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணலாம். செவ்வாய்க்கிழமை தோறும் கோயிலுக்கு போகலாம். கோயிலுக்கு போய் நீங்க வழிபாடு பண்ணலாம். எத்தனை வாரம்மா வழிபாடு பண்ணணும்? பதினோரு வாரம் வழிபாடு பண்ணுங்கம்மா. ரெண்டு விதமான வழிபாடு இருக்கு. நீங்க பதினோரு வாரமும் வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை கோயிலுக்கு போயிட்டு முருகனுக்கு ஒரு நெய் விளக்கேத்தி முருகன் கோயில இருபத்தி ஓரு முறை சுத்தி நம்ம வழிபாடு பண்ணிட்டு வரலாம். இது ஒரு வழிபாடு. இல்ல அப்படின்னா செவ்வாய்க்கிழமை தோறும் வீட்டுல முருகனோட போட்டோவை முன்னிறுத்தணும். முருகனுக்கு அரளிப்பூ மாலை சாத்தி முருகனுக்கு சக்கரை பொங்கல், இல்லைன்னா அந்த திணையிலான சக்கரை பொங்கல், அதாவது சாதா அரிசியிலான சக்கரை பொங்கலும் செய்யலாம், இல்லைன்னா திணை பொங்கல் இனிப்பு பொங்கல் செய்யலாம், இல்லைன்னா திணை பணியாரம் செய்யலாம், இல்ல திணை புட்டு செய்யலாம், இல்லைன்னா தேனும் திணை மாவும் வைக்கலாம், இல்ல திணை மாவு வெல்லம் கலந்து வைக்கலாம். எதுனாலும் வைங்க. இதை நிவேதனமா வச்சு தூப தீப கற்பூரம் ஏத்தணும், நிவேதனம் வைக்கணும். பதிகம் அப்படின்றது ஒண்ணு பாராயணம் பண்ணணுமேமா. என்ன பாராயணம் பண்ணலாம் அப்படின்னா கந்தர் அனுபூதி செவ்வாய்க்கிழமை தோறும் பாராயணம் பண்ணுங்க. பாராயணம் பண்ணிட்டு இத்தனை விஷயங்களும் முருகனுக்கு செஞ்சு நிவேதனம் அப்படின்னு பண்ணிட்டு முருகன் கிட்ட ஆத்மா ஆர்த்தமா வேண்டிக்கோங்க. ஐயா, எனக்கு கடன் தீரணும், என் வாழ்க்கையில இத்தனை பிரச்சனை இருக்கு, அது எல்லாத்துல இருந்தும் எனக்கு விமோச்சனம் வரணும், எனக்கு நல்ல வசதி வாய்ப்பு செல்வாக்கு சொல்வாக்கு எல்லாமே அதிகரிக்கணும் அப்படின்னு நீங்க ஆத்மார்த்தமா வேண்டிக்கிறீங்க. கூட உழைக்கிறதுக்கு ரெடியாவுங்க. நீங்க உழைக்கிறதுக்கு சலிக்க மாட்டீங்க, உழைக்கிறதுக்கு உங்களுக்கு பிடிக்கவும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். கூடவே சேர்ந்து உழைக்கவும் நீங்க செய்றீங்க அப்படின்னு உழைச்சாதாங்க வந்து ஃபர்ஸ்ட் எல்லாமே நடக்கும். உழைக்காம கிடைக்கிறது எதுவுமே நிக்காது. நம்மளுக்கு உழைச்சு ஒரு பொருள் வந்தாதான் அதனோட மதிப்பும் மரியாதையும் கூட நம்மளுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாருக்குமே பிரதானமான விஷயம். இந்த வழிபாடு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நீ உழைச்சும் எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னாதான் வழிபாடு அப்படின்றது பலிதமாகும். நான் சும்மாவே உட்கார்ந்துட்டு மாயத்துல மாங்காய் மரத்தை வளர வைக்கணும் அப்படின்னா அது சாத்தியம் கிடையாது. அப்ப உழைப்பு அப்படின்றது நம்ம மூலதனம், வழிபாடு அப்படின்றது நம்மளுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும். அதை மறந்துடாதீங்க. இப்படி வழிபாடு பண்றீங்க அப்படின்ற பட்சத்துல முருகனோட கடாட்சம் அப்படின்றது உங்க கூடவே இருக்கும். இது நம்ம உங்களோட கடன் சுமையை பொறுத்து பதினோரு வாரம் செய்யலாம், இருபத்தி ஓரு வாரம் செய்யலாம், நாற்பத்தி எட்டு வாரமும் செய்யலாம். உங்க கடனோட ஆஹ் ஒரு சுமையை பொறுத்து நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு அதீத கடன் இருக்கு அப்படின்னா கொஞ்சம் வாரம் சேர்த்தே கூட செய்யுங்க. அதாவது நாற்பத்தி எட்டு வாரம் கூட செய்யலாம், எந்த தப்பும் இல்லை. முருகனை தொடர்ந்து நீங்க வழிபாடு பண்றீங்க அப்படின்னும் போது மூ உலகம் பூஜிக்கும் முருகன் அருள் முன்னிற்கும் அப்படின்ற வார்த்தைக்கு எடுத்துக்காட்டாவே நம்ம வாழ்க்கை அமையும் அப்படின்னு சொல்லலாம். வாழ்த்துக்கள்.